ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் நிச்சயமாக உன்னுடைய கண்களில் படுவேன். அவ்வாறு பட்டால் எப்படியேனும் இன்று இரவுக்குள் கேட்டுவிடு தங்கமே. நீ நினைத்ததை நிச்சயமாக நடத்தி முடித்து காட்டுகின்றேன். உன்னிடம் நான் சற்று நேரம் பேசியே ஆக வேண்டும். உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் யாரெல்லாம் உன்னிடம் சுயநலமாக இருக்கிறார்கள் என்று தெரியவில்லையே என்று புலம்புகின்றாயா? இவ்வுலகில் வாழும் அனைவருக்கும் ஏதாவது ஒரு நபரின் மீதோ அல்லது ஒரு பொருளின் மீதோ சுயநலத்தோடு தான் இருக்கிறார்கள், இருப்பார்கள். சுயநலம் நல்லதுதான், ஆனால் அதில் உள்ள நன்மை தீமைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சில உதாரணங்களை நான் உனக்கு சொல்கின்றேன். உதாரணமாக, உலகில் உள்ள அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுவதும் சுயநலம்தான். ஆனால் அதில் உலக நன்மை அடங்கியுள்ளது. அதுவே என் குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது இரண்டாவது சுயநலம். நான் மட்டுமே நன்றாக இருக்க வேண்டும், வேறு யாரும் என்னை விட நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பது உண்மையான சுயநலம். அது மிக மிக தவறான விஷயமும் கூட. இவர்கள்தான் சுயநலம் கொண்ட தீங்கு விளைவிக்கும் எண்ணம் கொண்டவர்கள். எச்சரிக்கையோடு இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் ஒருவர் மற்றவர்களின் சுயநலம், மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் விதமாகவும் இருத்தல் கூடாது. உன்னுடைய கண்முன்னே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்றால் அதை நீ அந்த நிமிடமே உன்னால் முடிந்ததை உதவ வேண்டும். அதை விட்டுவிட்டு நேரம் இல்லாமல் போல் இருப்பது, அங்கே இருந்து வெளிவருவது உண்மையான சுயநலம். அதே சமயம் செய்த உதவியை எல்லோரிடமும் சொல்லி காட்டுவது கூட சுயநலம்தான். எனவே உலகில் உள்ள அனைவரும் சுயநலத்தோடு தான் இருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்பட்டு யார் யாரெல்லாம் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்பதையும் பிறரிடம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் நீதான் ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். கவலை கொள்ளாமல் நிதானமாக நம்பிக்கையோடு உனது கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும்படி நான் செய்கின்றேன். துயரங்கள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் இனி நான் அருகில் இருந்து அடர்ந்து இருந்து உன்னை மதிப்பிட்டு என்னுடைய பாதையில் அழைத்து செல்வேன். நீ உலக வாழ்க்கையில் ஜொலிக்கத்தான் போகின்றாய்.
எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலிருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சிகளும் நான் துணை நிற்பேன். உன்னுடைய ஆசைகள், கனவுகள் என அத்தனையுமே எனக்கு தெரியும். அவை அனைத்தையுமே நான் நிறைவேற்றி தருவேன் ஒவ்வொன்றாக. நீ எதுவும் நடக்கவில்லை என்று கவலை கொள்ளாதே. கால தாமதமானாலும் கச்சிதமாக அனைத்தையும் முடித்து தருவேன். நீ நினைத்ததை உன் கையில் ஒப்படைப்பேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.